இந்த அமைச்சர் ராஜினாமா செய்ய வேண்டும். சஸ்பெண்ட் செய்யப்பட்டது வந்து சபாநாயகருக்கான அதிகாரம், அதுல தலையிட யாருக்கும் உரிமை இல்லை. ஒரு சரியாகத்தான் நடந்திருக்கார். அடுத்ததும் பாஜக தான் ஆட்சிக்கு வரப்போகின்றது. யாரு பிரைம் மினிஸ்டரியல் கேண்டிடேட்னு இவங்களால ஒருத்தரை நிறுத்த முடியல அப்படின்னாலும் இவர்களுக்கு தோல்விதான். இல்ல ராகுல் காந்தி அவர்களை பிரைம் மினிஸ்டரியல் கேண்டிடேட் அப்படின்னு இவங்க ப்ரொஜெக்ட் பண்ணாலும் அப்பவும் தோல்விதான். சோ எப்படி பார்த்தாலும் எதிர்கட்சிகளுக்கு வந்து தோல்விதான் அப்படின்னு சின்ன குழந்தைய கேட்டா கூட தெரியும். இதுக்கு எதுக்கு சர்வேவெல்லாம் எடுத்து டைம் வேஸ்ட் பண்ணிக்கின்னு காசு வேஸ்ட் பண்ணிக்கின்னு.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் Jambavan Arun அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய். Narathar Media நண்பர்களுக்கும் எனது அன்பான வணக்கங்கள்.
லோக்சபாவில் வந்து பதினாலு எம்பிக்கள், அதாவது திமுக எம்பியான கனிமொழி மற்றும் காங்கிரஸ் எம்பியான ஜோதிமணி உட்பட பதினாலு எம்பிக்கள் வந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதற்கான காரணம் என்ன?
விஜய், எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அது விவாதம் நடத்தப்பட வேண்டிய இடம் பாராளுமன்றம், அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனா அந்த விவாதம் எப்படி இருக்க வேண்டும் அப்படின்றதுக்கு சில ப்ரொசீஜர்லாம் இருக்குதுங்க. உண்மையிலேயே விவாதம் நடத்துவதற்கு இவர்களுக்கு ஆர்வம் இருக்கின்றதா, நோக்கம் இருக்கின்றதா, அதுவும் ஒரு கேள்வியாக இருக்கு. இப்போ மதுரை எம்பி அவர்கள் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அவர் என்ன சொல்றாரு, இந்த மாதிரி அமைச்சர் என்ன சொல்றாரு, இது அரசியலாக்க வேண்டாம், எல்லாரும் சேர்ந்து வந்து ஒத்துழைக்க வேண்டும்னு சொல்றாரு, எல்லாம் சரிதான். ஆனா விசாரணை நடப்பதற்கு முன்னாடியே நீங்க வந்து மத்தியானம் ரெண்டு மணிக்கு அவையை கூட்டியதற்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காரு. ஏங்க, விசாரணை தனியா நடந்து நிற்குதுங்க. அப்ப என்ன, விசாரணை நடந்து முடிகிற வரைக்கும் அவை கூடக்கூடாதுன்னு நினைச்சு நிற்கிறாரா? அப்புறம் இவங்கெல்லாம் விவாதம் பண்ணணும் அப்படின்னு கருதுகிறார்கள், எப்படி எடுத்துக்க முடியும் விஜய்? அடுத்தது, எந்த ஒரு இஷ்யூவா இருந்தாலும் விவாதம் எப்படி நடக்கணும்? எதிர்கட்சியினர் அவர்களது குற்றச்சாட்டுகளை முன்வைக்கலாம், ஆதாரங்களுடன் பேசலாம், கருத்துக்களை பதிவு செய்யலாம், அதுக்கு வந்து ஆளுங்கட்சி தரப்பிலிருந்து பதில் சொல்வார்கள். ஆனா பெரும்பாலும் நீங்க முந்தைய காலங்கள்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா தெரியும், இந்த அமைச்சர் ராஜினாமா செய்ய வேண்டும் இப்படி வந்து ஒரு கூச்சல் போடுவது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இல்ல இல்ல பிரதம மந்திரி வந்து பதில் சொல்லணும், இல்லைங்க துறை சார்ந்த அமைச்சர் இருக்காரு பதில் அவர் பதில் சொல்வார் அப்படின்னா இல்ல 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 பிரதம மந்திரி தான் வரணும், இப்படி எல்லாம் வந்து ஒரு கண்டிஷன்ஸ் போடுறது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிஜமாகவே இவங்க விவாதம் செய்ய விரும்புகிறார்களா அப்படின்ற கேள்வி எழுப்புது இல்லையா? ஆரோக்கியமான விவாதம் இருந்தா மட்டும்தாங்க மக்களுக்கு அந்த தகவல் போய் சேரும். எந்த ஒரு விஷயம் வேணா இருந்துட்டு போட்டோமே, நிஜமாகவே உங்க கருத்தை பதிவு செய்யணும் அப்படின்னு நினைச்சா இந்த கூச்சல் போட வேண்டிய அவசியம் எல்லாம் கிடையாது. ரெண்டு தரப்பும் வந்து பதிலுக்கு பதில் வாதம் செய்யலாம். ஆனால் அதை மீறி போகும்போதுதான் வந்து கூச்சல் குழப்பம் அப்படின்னு ஆகும்போது சபாநாயகர் அவர் இந்த மாதிரி ஒரு நடவடிக்கையை எடுக்கின்றார். இதெல்லாம் யாரும் கேள்வி கேட்க முடியாது. இதுல பாருங்க, ஆப்பு கட்சி எம்பி ராகவ் சத்தா அவர்கள் அவையில வந்து வைஸ் பிரசிடென்ட் இருக்கின்றார். அவர் சொல்றாரு, இப்படி எல்லாம் கையை காமிக்காதீங்க, யூஸ் your tongue அப்படின்றாரு. ஏங்க, இதுனா கிரிக்கெட் கிரவுண்டா இப்படி டிஆர்எஸ் இப்படி காமிக்கிறதுக்கு? பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் அப்படின்னா வாயில சொல்லுங்க, விட்டா நீங்க டான்ஸ் எல்லாம் ஆடுவீங்க போல இருக்க அப்படின்றாரு. சபைக்கு அப்படின்னு ஒரு மாண்பு இருக்கின்றது. அந்த மாண்புக்கு மீறி நடக்கும்போது நிச்சயமா இந்த மாதிரிதான் வந்து நடவடிக்கைகள் பாயும். அதுக்கு வந்து ஆளுங்கட்சியை குறை சொல்லி பிரயோஜனம் கிடையாதுங்க. உண்மையிலேயே விவாதம் நடத்தணும் அப்படின்னு நினைச்சா தாராளமா அதை நடத்தலாம். அது நடத்த விடக்கூடாது அப்படின்னு நினைச்சாங்கன்னா அது எப்படி வேணா பண்ணிட்டு போகலாம். அதனால சஸ்பெண்ட் செய்யப்பட்டது வந்து சபாநாயகருக்கான அதிகாரம், அதுல தலையிட யாருக்கும் உரிமை இல்லை. ஒரு சரியாகத்தான் நடந்திருக்கார் அப்படின்றதுதான் என்னுடைய கருத்தா இருக்கு விஜய்.
ஜி, நம்ம அடுத்தது பார்க்கும்போது அறநிலைத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய சேகர் பாபு அவர்கள் வந்து பேசியிருக்கிறார். ஏரியை காத்த ராமன் என வரலாற்றில் இருக்கிறது, இப்போது சென்னையை காத்த ராமர் யார் என்று கேட்டால் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள்தான் என அவர் வந்து பேசியிருக்கிறார். அவருடைய கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆஹா, ஏரி காத்த ராமன் மாதிரி சென்னையை காத்த ராமர். இதுல பாருங்க விஜய், இவர் வந்து சென்னையை காத்த ராமர்னு சொல்லியிருக்காரு. ஆனா இவர் யாருக்கு இப்படி புகழாரம் சூட்டினாரோ அந்த மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களே ஒரு ட்வீட் போட்டுக்கிறாருங்க. அதுல ட்ரோன் ஷாட்டுன்னு நினைக்கிறேன், அதுல எடுத்த ஒரு வீடியோ போட்டிருக்காருங்க. இதுல பாத்தீங்கன்னா ஒரு பாலம் மாதிரி இருக்குது, நிறைய காரெல்லாம் நிக்குது. அந்த பாலத்தை கடல்ல கட்டினா மாதிரி இருக்குது. ராமர் பாலமெல்லாம் கேட்காதீங்க, ரெண்டு பக்கமும் அவ்வளோ தண்ணி கிடக்குதுங்க. இவரு இப்படி பேசியிருக்காரு சென்னையை காத்த ராமர் அப்படின்னு. ஆனா இதுல எனக்கு ரெண்டு விஷயம் விஜய். ஒண்ணு வந்து நம்ம டாக்டர் செந்தில்குமார் எம்பி இருக்காருல்ல, அவர் இதை எப்படி எடுத்துப்பாரோன்னு தெரியல. இது ஒரு செக்யூலர் கண்ட்ரி, திமுக வந்து ஒரு பகுத்தறிவு இயக்கம். அதுல வந்து எப்படி ஒரு மத கடவுளோட மட்டும் சம்பந்தப்படுத்தி பேசலாம் அப்படின்னு அவர் ஏதாவது கோச்சிப்பாரோன்னு ஒரு சந்தேகம் இருக்கு. கூடவே நமது கரூர் தொகுதி எம்பி இருக்காங்க பாருங்க, ஜோதிமணி அவர்கள். ஆமா, அவங்க ஒரு தடவை சொல்லியிருந்தாங்கல்ல, ராமரா ராமர் யாருன்னா எங்களுக்கு தெரியாதுங்க, நாங்கெல்லாம் வந்து ஏன்செஸ்ட்ரல் வர்ஷிப், தமிழ்நாட்டுல ராமர் யாருக்குமே தெரியாது, நீங்க யார வேணா போய் கேளுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதை பார்த்து போட்டு என்ன வந்து ராமர் ராமர்னு சொல்றீங்க, ஏரி காத்தா ராமர்ன்றீங்க, சென்னை காத்தா ராமர்ன்றீங்க, ராமர்னா யாருங்க தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியாது, நீங்க புதுசா ராமரை கொண்டு வந்து தமிழகத்தில் திணிக்கின்றீர்கள் அப்படின்னு அவங்க ஏதாவது கோவப்பட்டு பேசிட்டாங்கன்னா என்ன பண்றது? அதுவும் ஒரு சந்தேகம் இருக்குது. சென்னையை காத்த ராமர்னு சொன்னவரே இந்த மாதிரி ஒரு வீடியோ போட்டிருக்கும் போது எனக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல விஜய். மக்கள் தான் இதுக்கு பதில் சொல்லணும்.
வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா தேர்தலில் பாஜக தான் மீண்டும் அறுதி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்க போவதாக டைம்ஸ் now ATG நடத்திய கருத்து கணிப்பு முடிவுகள்லாம் வந்து தெரிவித்திருக்கிறது. இந்த கருத்து கணிப்பு முடிவுகள் குறித்து உங்களுடைய பார்வை என்ன?
அதாவது விஜய், நாம வந்து என்னைக்குமே இந்த கருத்து கணிப்பு, தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு, அதுக்கப்புறம் தேர்தலுக்கு பிந்தைய எக்ஸிட் போலு, இதையெல்லாம் வந்து நம்புவதும் கிடையாது, ஏற்றுக்கொள்வதும் கிடையாது. சமீபத்துல நடந்த ஐந்து மாநில தேர்தல், இதுக்கு தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புலாம் என்ன சொன்னாங்க? சத்தீஸ்கர்ல பாஜக ஆட்சிக்கு வருவதற்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு தான் கிட்டத்தட்ட ஒன்னே ஒண்ணு தவிரன்னு நினைக்கிறேன் எல்லா சர்வேவுமே சொன்னாங்க. ஆனா அங்க ரிசல்ட் என்ன வந்தது? அதே மாதிரி மத்திய பிரதேசத்துல பாத்தீங்கன்னா அப்படியே ரொம்ப நெக் டு நெக் ரேஸ் அப்படின்னு சொன்னாங்க. கிளீன் ஸ்வீப் பாத்தீங்கன்னா தெரியும். அதாவது வழக்கமா ஆஹ் பதவியில் இருக்கின்ற கட்சிக்கு எதிராக ஒரு பெரிய எதிர்ப்பு அலை வீசும் போதுதான் இந்த மாதிரியான ஒரு வெற்றி எதிர்கட்சிகள் பெற்று ஆட்சிக்கு வராங்கன்றதை நம்ம பார்ப்போம். ஆனா இங்க ஆளும் கட்சி எத்தனை வருஷமா அவங்க ஆட்சியில இருக்காங்க, அவங்களுடைய ஓட் பர்சன்டேஜ் எத்தனை பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்குது பாருங்க. ஒரு கிளீன் ஸ்வீப் படிச்சிருக்காங்க. இதெல்லாம் எந்த சர்வே சொன்னாங்க உங்களுக்கு? அதே மாதிரிதான் ராஜஸ்தானும். சோ இதையெல்லாம் வந்து நான் ஏத்துக்கிறதே கிடையாது. இதெல்லாம் நான் எப்படி எடுத்துட்டு போவேன் அப்படின்னா, அப்படி சும்மா ஒரு ஜோக் படிக்கிற மாதிரி இல்ல ஒரு கார்ட்டூன் பாக்குற மாதிரி அவ்வளவுதானே தவிர, பட் இந்த முடிவு வந்து சர்வே எடுத்துத்தான் தெரியணுமா? ஏங்க, இந்த பக்கம் வந்து அந்த புள்ளி வச்ச கூட்டணி இருக்குது. அந்த கூட்டணி வந்து தேர்தல் முடிவுகள் வந்த உடனே மூணாம் தேதி வந்தது, ஆறாம் தேதி நாங்க வந்து எல்லாரும் கூடி பேச போறோம்னு சொன்னாங்க. சொல்ல போனா அந்த தேர்தலுக்கு முன்னாடி நிதிஷ்குமார் அவர்கள், அவர் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கூட்டணியை உருவாக்க வேண்டும்னு மும்முரமா பாடுபட்ட ஒருவர், அலாங் வித் மம்தா பானர்ஜி அவர்கள். அவரே ரொம்ப நொந்து போயிட்டு, என்னங்க கூட்டணியில ஒண்ணுமே நடக்கல அப்படின்னு பேசியிருக்காருங்க. காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் ஆஹ் சரி, இதுல எப்படியும் நம்ம வந்து ஒரு மினிமம் மூணு ஸ்டேட்ல ஜெயிச்சிருவோம், ஆனா அதை வச்சுக்கின்னு நாம தான் வந்து இங்க மிகப்பெரிய கட்சி அப்படின்னு நிறைய சீட்டு டிமாண்ட் பண்ணலான்னு ஒரு கனவுல இருந்தாங்க. அந்த கனவு வந்து நைட் மேரா போயிடுச்சு அவங்களுக்கு. ஸோ இனிமே அவங்களால பெருசா டிமாண்ட் பண்ண முடியாது. அதனால தான் டிசம்பர் ஆறு அப்படின்னு சொன்னோடனே யாருமே வந்து இல்ல எனக்கு அங்க வேலை இருக்குது, எனக்கு இங்க வேலை இருக்குது அப்படின்னு கைண்டுனாங்க, வரல. இப்ப மறுபடியும் ஏதோ டேட்டு தள்ளி வச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதுலயும் எத்தனை கட்சிகள் கலந்துப்பாங்க அப்படின்னு தெரியல. திமுக கலந்துப்பாங்க, அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஒருவேளை இந்த கூட்டணி வந்து எலெக்ஷன் வரைக்கும் கூட தொடர்கிறதுன்னு கூட வச்சுக்கோங்களேன். யாரு பிரைம் மினிஸ்டரியல் கேண்டிடேட்னு இவங்களால ஒருத்தரை நிறுத்த முடியல அப்படின்னாலும் இவர்களுக்கு தோல்விதான். இல்ல ராகுல் காந்தி அவர்களை பிரைம் மினிஸ்டரியல் கேண்டிடேட் அப்படின்னு இவங்க ப்ரொஜெக்ட் பண்ணாலும் அப்பவும் தோல்விதான். சோ எப்படி பார்த்தாலும் எதிர்கட்சிகளுக்கு வந்து தோல்விதான் அப்படின்னு சின்ன குழந்தைய கேட்டா கூட தெரியும். இதுக்கு எதுக்கு சர்வேவெல்லாம் எடுத்து டைம் வேஸ்ட் பண்ணிக்கின்னு காசு வேஸ்ட் பண்ணிக்கின்னு. அதனால மக்களுடைய உணர்வு எப்படி இருக்கின்றது அப்படின்றது இந்த கிரவுண்ட் ரியாலிட்டியை புரிஞ்சவங்களுக்கு தெரியும். அடுத்தது இந்த எதிர்கட்சிகளுடைய ஒற்றுமை எப்படி இருக்கு அப்படின்றத அரசியலை ஃபாலோ பண்றவங்களுக்கு தெரியும். ஸோ எல்லாருக்குமே அடுத்ததும் பாஜக தான் ஆட்சிக்கு வரப்போகின்றது அப்படின்றது தெரியும். இது வந்து ஆ ரைட்டு, நமக்கு தெரிஞ்சதா அவங்க சொல்றாங்க அப்படின்னு தான் நான் பாக்குறேன் விஜய்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி உண்மை உறக்க சொன்ன தங்களுக்கு Narathar Media சார்பாக மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி விஜய்.